மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
வழக்கம் போல நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப நாளா சர்ச்சைக்குரிய சீமான் வந்து ஒரு சில விஷயங்களை பேசாம கொஞ்ச நாள் அமைதியா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப மறுபடியும் வந்து அவர் ஆரம்பிச்சுட்டாரு. ஏதோ பெரியாரை பத்தி தப்பா பேசி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாராம். என்ன விஷயம்?
ஆமா, ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது பெரியாரின் கொள்கை பேரன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கொக்கரிச்சிருந்த சீமான் அவர்கள் இப்போ என்ன பண்ணிருக்காரு, பெரியாருக்கு ரொம்பவே அகைன்ஸ்டா மாறி இருக்காரு.
ம். ம். ம்.
பெரியாரை ரொம்பவே இழிவுபடுத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் விடுதலைக்காக நிறையவே போராடி இருக்காரு.
ம்.
நிறைய என்ன பண்ணிருக்காரு, சுயமரியாதை என்ன பண்ணிருக்காரு, வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம். அதுதான் வரலாற்று உண்மையும் கூட.
ம்.
ஆனா இதை எல்லாவற்றையும் மாற்றி எல்லாவற்றையும் மாத்தி பேசுற ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான்.
சீமான் தான். ஆமா.
அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பெரியார் வந்து பெண்களுக்கு வந்து இழிவுபடுத்திருக்காரு, பெண்களை இழிவா பேசியிருக்காரு, மது ப சாப்பிட்றதுக்கு வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, ஆதரவா இருந்திருக்காரு.
ம்.
இவரை போயிட்டு நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அஹ் விடுதலைக்கு வாங்கி கொடுத்தாரு, அவர் வந்து சுயமரியாதை அப்படின்லாம் சொல்லிடுறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு.
ம்.
ஆனா இதை முழுக்க முழுக்க எதிர்த்திருக்காங்க திமுக, திராவிட கழகம், அப்புறம் பெரியார் திராவிட கழகம், இவங்க எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆஹ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு சீமான் வீட்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, முற்றுகை விட்டுருக்காங்க.
ம்.
ஆஹ் சென்னை நீலாங்கரையில் அமைந்துள்ள அவருடைய வீட்டை வந்து தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச்செயலாளர் ராமகிருஷ்ணன் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, முற்றுகையிட்டு இருக்காரு.
ம்.
பெரியாரு தவறாய் பேசின சீமான் அவர்கள் இனி வெளியே வரக்கூடாது, எங்குமே அவரை நுழைய விட மாட்டோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தான் என்ன பண்ணிருக்காங்க, பெரியாரை பத்தி என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப வன்மையா கண்டிச்சு பேசிருக்காங்க.
ம்.
ஆர் எஸ் எஸ் சார்ந்த பாஜக இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, பெரியார் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப தாக்கி பேசியிருக்காங்க.
ம்.
இது வந்து ராமகிருஷ்ணன் சொன்னதுதான், நம்மளாம் ஒண்ணு வந்து ஏதோ ஒண்ணு எடுத்துலாம் பேசல, வரலாற்று சான்றுகளை தான் நம்ம இப்ப எடுத்து பேசிட்டு இருக்கோம்.
ம். ம்.
சோ இப்ப ஆர் எஸ் எஸ் பின்பற்றுகிற பாஜகவும் சரி, இப்போ அந்த லிஸ்ட்ல சேர்ந்து இருக்கிற சீமான் அவர்களும் சரி, பெரியாரை வந்து இந்த அளவுக்கு இழிவு பத்தி பேசுறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது சீமான் அவர்கள் தலையில தூக்கி வச்சு ஆடி இருந்தாரு, கொள்கை பேரன் நான் தான், ஈவி கே இளங்கோன்னு ஒரு பேரன்னா நான் வந்து ஒரு கொள்கை பேரன் அப்படின்ற மாதிரி எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, இவர் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, பேசியிருந்தாரு.
ம்.
ஆனா இப்போ அதே பெரியார கொள்கை த பேரனா ஏற்றுக்கொண்ட நம்ம சீமான் அவர்கள் இப்போ அதே பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, பின்னாடி இருக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, முன்வைக்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, சுபவீரபாண்டி என்ன சொல்றாருன்னா, இது முழுக்க முழுக்க பாஜக போட்ட பிளானு, அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை கண்டித்து ஒரு மாபெரும் போராட்டம் நடக்க இருந்தது, இதை திசை திருப்புறதுக்காகவே என்ன பண்றாரு சீமான் அவர்கள், பெரியாரை பத்தி இழிவுபடுத்தி பேசியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பிறந்த நாள் விழா என்ன பண்ணாங்க, மேற்கொள்ள மாட்டாங்க.
ம்.
நினைவு நாள் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து முன்னெடுப்பாங்க. ஆனா பாரதியாருக்கு பிறந்த நாள் விழா வந்து நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இல்லாம பாரதியார் நினைவு நாள் வந்து ஆஹ் டிசம்பர் பதினொன்னாம் தேதி. ஆனா இவர் பத்து நாள் கழிச்சு இருபதாம் தேதி இந்த விழா எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? முதல்ல வந்து அவங்க நடத்துனது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அது நினைவு நாளே இல்ல, பிறந்த நாள் தான். அந்த பிறந்த நாள்ல வந்து இவங்க வந்து என்ன விழா எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா அந்த தேதியில தான் வந்து பாத்தீங்கன்னா சட்ட நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை வந்து ரொம்ப இழிவா பத்தி பேசியிருந்தார்.
ம். ம்.
சோ அந்த காரியத்தை மறைக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் இந்த பெரியாரை வந்து என்ன பண்ணாங்க, இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி கழுத தேஞ்சி கட்டெரும்பான கதையா இப்ப அவர் என்ன பண்ணாரு, ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. அட்லீஸ்ட் நீங்க அவருடைய ஓட் பேங்க் வந்து எடுத்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கலாம். ஆனா நிறைய நிர்வாகிகள் பிரிஞ்சுட்டாங்க, நிறைய உறுப்பினர்கள் பிரிந்து போயிட்டாங்க. இப்போ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நின்னா அதிகபட்சமா ஒரு பர்சன்டேஜ் தான் ஒரு ஓட்டு வாங்குவாரு கண்டி எட்டு பர்சன்டேஜ் எல்லாம் வாங்கவே மாட்டாரு. சோ இதை சமாளிக்கணும், நான் இருக்கிறேன், நான் விளம்பரத்துக்காக இருக்கிறேன், நான் இருக்கிறத காட்டணும், நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காகவே பெரியார் போன்ற தலைவர்களை பத்தி ரொம்ப கான்ட்ரவர்சியா பேசி சீக்கிரமா வந்து என்ன பண்ணலாம், எல்லா டிவிகளும் சரி விளம்பரங்களும் சரி இவர் என்ன பண்ணுவாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ சீமான் அவர்கள் ஒருத்தர் இருக்காரு அப்படின்றது வந்து ஜனங்கள் மத்தியில என்ன பண்ணலாம், ப்ரொஜெக்ட் பண்ணிடலாம். சோ இந்த சுய விளம்பரத்துக்காகவே இந்த அளவுக்கு இழிவா பேசுறாரு சீமான், இவர் மேல கண்டிப்பா கடும் நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்றதுதான் நிறைய பேருடைய கோரிக்கையா இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டிஐஜி வருண்குமார் அவர் ஒரு பக்கம் கேஸ் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
இப்ப புது சர்ச்சையா என்ன பண்ணிருக்காங்க, பெரியாரை பத்தி ரொம்ப இழிவா பத்தி பேசியிருக்காரு. சோ சீமான் அவர்களுக்கு வந்து என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போயிருக்கு. இவர் சுயநலவோட தான் இருக்காரா அப்படின்ற பேரு கூட நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றத.
ஓகே. சர்ச்சைக்குரிய சீமான் வந்து எப்பவுமே ஏதாவது ஒண்ணு போற போக்குல சொல்லிட்டு போற மாதிரி அவர் நின்னே சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு ஆ- ஆள் அவரு. ஸோ அவருக்கு அகைன்ஸ்டா வேற யாரும் பேசணுன்றதே கிடையாது. அவரே அவருக்கு அகைன்ஸ்டா வந்து பேசுவார். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவரால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சி அவர் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாரு அப்படின்றதையும். ஸோ நார்மலா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அசைவ சாப்பாடு வந்து சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், நல்லது, வீக்கா இருக்கிறவங்களுக்கு அது நல்லது, அப்படி புரோட்டீன் இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ மெயினாக அதில் வந்து சஜெக்ஷன் பண்ணுறது சிக்கன் மட்டனை தாண்டி பீஃப் சாப்பிட்டீங்கன்னா முக்கியமாக வந்து அந்த ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைக்கு அது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே பீஃப் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ பாஜக நிர்வாகி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீஃப் கடைகளை எங்கேயுமே இருக்கக்கூடாது, அதை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம்?
ஆமா, கோவை மாவட்டத்துல நடந்த ஒரு விஷயம்தான் இது.
ம். ம்.
பாஜக என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இது தமிழ்நாடா இல்ல உத்தரப்பிரதேசமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களா தெரியல.
ம். ம்.
ஆனா இது முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாடு வந்து யாருக்குமே எதுக்குமே வந்து என்ன பண்ணல, அது வந்து அந்த விதிவிலக்கு வச்சதே இல்லை, யாருக்குமே எதுவுமே தடை இல்லை.
ம். தடை ம்.
நீங்க என்ன வேணா கறி வேணா வித்துக்கலாம், எது வேணா நீங்க செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான்.
ம், ம், ம்.
உத்தரப்பிரதேசத்துல அடுக்குமுறையை வந்து இங்க கையாளணும் அப்படின்னு பாஜக நினைச்சதுன்னா அது கனவுல கூட நடக்காது அப்படின்றதா நிதர்சனம் உண்மையா இருக்கு.
ம். ஆமா.
கோவை மாவட்டத்துல பாஜக ஓபிசி அணியின் மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் என்ன பண்ணிருக்காரு, தள்ளு வண்டியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஒரு தம்பதியினர் என்ன பண்ணிருக்காங்க, பீஃப் சம்பந்தப்பட்ட சமையலை வந்து என்ன பண்ணிருக்காங்க, விற்பனை செஞ்சிருக்காங்க.
ம்.
சிக்கன் சிக்கன் ரைஸ், அந்த பீஃப் ரைஸ், சில்லி பீஃப், இந்த மாதிரி விஷயங்களை வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க.
ஆமா. ம். ம். ம்.
இவர் என்ன பண்ணிருக்காரு, போய் வந்து என்ன பண்ணிருக்காரு, மிரட்டியிருக்காரு. நீங்க இது மாதிரிலாம் வந்து இங்க வந்து பீஃப் எல்லாம் விற்கக்கூடாது, பீஃப் விற்கணும்னா இங்க வந்து நீங்க கடையை போடக்கூடாது, சைவ உணவு தான் விற்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, மிரட்டியிருக்காரு.
ம். ம்.
இந்த மிரட்டலான வீடியோ வந்து சமூக வலைதளங்களை பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த தம்பதியர்கள் கேட்கறாங்க, நாங்க பீஃப் விற்க கூடாதுன்னா பக்கத்துல மீன் கடை இருக்கு, சிக்கன் கடை இருக்கு, இதெல்லாம் நீங்க ஏன் போய் மிரட்டல, எங்களை வந்து மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் பதில் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இது போலீஸ்க்கு வழக்கு பதிவும் என்ன பண்ணிருக்காங்க, செஞ்சிருக்காங்க.
ம்.
சோ பாஜக என்ன நினைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுய விளம்பரம் தேடுறதுக்காக நினைக்குது.
ம்.
கோவை மாவட்டத்துல பாஜக வளர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது ஏத்துக்க முடியாத ஒரு காரணம் தான். ஏன்னா கொங்கு மண்டலத்துல திமுக கை ஓங்கி இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சுகளும் ச சலசலப்பும் நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இருந்தாலும் பாஜக இது போல அடக்குமுறையை வந்து நீங்க கையாண்டீங்கன்னா மக்கள் மத்தியில உங்களுக்கான ஒரு வேல்யூவேஷன் வந்து என்ன பண்ணணும், இருக்கவே இருக்காது, குறைஞ்சு போவோம் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
கொறஞ்சிட்டே போகுது.
இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஆஹ் உத்தரப்பிரதேச மாநிலத்துல எத்தனையோ பீஃப் கடைக்காரங்களாம் அடிச்சு சாகடிச்சிருக்காங்க, பீஃப் எடுத்துட்டு போனவங்களாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அடிச்சு சாகடிச்சிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி கொடுமைகள்லாம் இங்க நடக்கிறதுக்கு ஒருபோதும் விட மாட்டாங்க. அதுக்கு இது வந்து நீங்க தமிழ்நாடு வந்து அது சுய விளம்பரம் தேடுறதுக்கு இது தகுதியான இடம் அல்ல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ம்.
உண்மையில அவர் மேல வழக்கு பதிவுலாம் செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் இந்த தொழில் தான் செய்யணும், இதை தான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணது, திணிக்க கூடவே கூடாது.
ஆமா.
அது அவங்கவுங்க விருப்பம், இந்த வியாபாரம் செய்யறது, இதை விற்கிறது அப்படின்றது அவங்கவுங்க விருப்பம். அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும், துணிஞ்சு போயிட்டு இதை நீங்க விற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டக்கூடாது. அது வந்து தவறான விஷயம் அப்படின்னு. சோ பாஜக தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறதுனால மக்கள் மத்தியில அவரோட செல்வாக்குகள் குறைந்து போகுமே கண்டி எப்பவுமே என்ன பண்ணாலும் மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு நன்மதிப்பே இருக்கவே இருக்காது.
ம்.
நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பீஃப் அதிகமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்களே சஜெக்ஷன் பண்ணாங்க.
ஆமா. ம்.
சித்த டாக்டரா இருக்கட்டும், இல்ல இங்கிலீஷ் மருத்துவ டாக்டரா யாரா இருந்தா பாத்தீங்கன்னா பீஃப் நிறைய சாப்பிடுங்க, அது வந்து இம்யூனிட்டி பவர் வந்து ஜாஸ்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லி.
ம். இங்கிலீஷ் மெடிசன். ம். ம். ம்.
ஏன்னா கொரோனா அட்டாக் பண்றது இம்யூனிட்டி பவர் இல்லாம இருக்கணும் தான் அட்டாக் பண்ணிச்சு.
ஆமா.
அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பீஃப் என்ன பண்ணாங்க, சஜெக்ஷன் பண்ணாங்க, நீ பீஃப் சாப்பிடுங்க, பீஃப்ல இல்ல இருக்கிற இம்யூனிட்டி பவர் வேற எதுலயும் இல்லை அப்படின்ற மாதிரி கூட நம்ம செய்திகள் எல்லாம் கேட்டிருந்தோம்.
ம்.
நிறைய டாக்டர் எல்லாம் சஜெக்ஷன் பண்ணிருப்பாங்க. இப்போ பொதுவா நீங்க சொன்ன மாதிரி தான் இப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பீஃப் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பீஃப் சாப்பிடுறது வந்து வந்து ஒரு வந்து வேற ஏதோ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைக்கவே தேவையில்ல.
ம்.
அதுவும் சாப்பிடுறதுல அதுவும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி சகஜமா விற்க ஆரம்பிச்சு நிறைய இடத்துல விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய இடத்துல சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்காக வந்து நீங்க வந்து பாஜக வந்து இது மாதிரி வந்து கடுமையான வந்து ஒரு அடக்குமுறையை வந்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, மேற்கொள்ளக்கூடாது.
ம்.
தகுந்த சட்டப்படி அவர் மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவர் மேல சட்ட பாயணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க.
கண்டிப்பா பாஜகவுக்கு வந்து திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லவே வேணாம். அவங்க ஆல்ரெடி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட. இந்தி திணிப்பா இருக்கட்டும், அந்த விஸ்வகர்மா திட்டம், அது இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து திணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இந்த அடக்குமுறையும் வந்து கொண்டு வராங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க சொன்ன மாதிரி இருக்க இருக்க தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வந்து மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் அது ஒரு பக்கம் ஹாட்டா ஆல்ரெடி போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்காம, என்ன விஷயம்?
அதாவது பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, சட்டசபையில போய் என்னத்த பேசுறது, அதுக்காக எதனா ஒண்ணு பேசணுமே அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, சட்டசபையில எதிர்கட்சி அதிமுக வந்து என்ன பண்றாங்க, எதனா ஒண்ணு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
போன சட்டசபையிலேயே முதல்வர் ஐயா வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நான் முதல்வரா இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் மதுரையில நடக்கவே நடக்காது, அந்த விஷயம் வரவே வராது, அதுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா இந்த வருஷம் நடக்கிற சட்டசபையில குறிப்பா இவங்க என்ன பண்றாங்க, பேட்ச் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க டங்ஸ்டன் விவகாரத்துல.
ம். ம். ஆமா.
இதுக்கு தகுந்த பதிலடியா என்ன பண்ணிருக்காரு அமைச்சர் தங்கம் தென்னரசு டைரக்டாவே கேட்டிருக்காரு.
ம்.
இதுக்கு மூல காரணமே அதிமுக தான். மனிதவள சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரும்போது நாடாளுமன்றத்துல பாஜக கொண்டு வந்தாங்க. அப்போ அதை ஆதரிச்சு பேசுனது வந்து உங்க எம்பி தம்பிதுரை தான். அப்ப நீங்க மாநிலங்களவையில நீங்க வந்து அதை ஆதரிக்கலைன்னா மாநிலத்தோட உரிமைகளை பறித்திருக்க முடியாது. அப்ப நீங்க ஆதரிச்சதுனால தான் இப்ப மாநிலத்தோட உரிமையை வந்து இந்த விவகாரத்துல நீங்க பறி கொடுத்திருக்கீங்க. சோ இதுக்கு மூல காரணமே நீங்க தான். அப்ப நீங்க பாஜக கூட கூட்டணியில இருந்ததுனால நிறைய நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க. உங்களுடைய சுயநலத்துக்காகவும் உங்க ஆட்சியோட சுயநலத்துக்காகவும் நீங்க என்ன பண்ணீங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துட்டீங்க பாஜக கிட்ட.
ம்.
அப்போ எம்பி தம்பிதுரை வந்து அப்போ வந்து ஆதரிச்சு பேசலன்னா அந்த விவகாரம் வந்து பில் பாஸ் பாஸ் பண்ணியிருக்க முடியாது.
ம்.
நீங்க ஆதரிச்சதுனால தான் பில் பாஸ் பண்ணாங்க. இப்போ வந்து மாநில உரிமைகளை பறிக்கிற விதமாயிடுச்சு. எதிர்கட்சியா அப்போ நாங்க இருக்கும் போதும் அதை நாங்க எதிர்த்தோம், இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் நாங்க எதிர்க்கிறோம், அதுல எந்தவித மாற்றம் இல்லை, திட்டவட்டமா நான் சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நான் முதல்வரா இருக்கிற வரைக்கும் இந்த விவகாரம் இந்த ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டுல நடக்கவே நடக்காது, ஒரு பிடி மண்ணு கூட உங்களால எடுத்துட்டு போக முடியாது, அதுக்கு நான் கேரண்டியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இருந்தாலும் வீண் விளம்பரத்துக்காக அதிமுக என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை எழுப்பின்றாங்க. மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, உங்க தொகுதி மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை கொண்டு வந்து பேசுங்க ஐயா அப்படின்னா அதெல்லாம் பேச மாட்டோம்.
ஆமா.
திமுக அரசு மேல நாங்க பழிய சுமத்துவோம், வீண் பழிய சுமத்துவோம், பொய்யான பழிய சுமத்துவோம் அப்படின்ற மாதிரியே ஒவ்வொரு நாள் என்ன பண்றாங்கன்னா விவகாரத்தை கொண்டு வராங்க.
ம்.
ஐயா முதல்வரும் என்ன பண்றாரு, தயவு செய்து இந்த விவகாரத்தை நான் பேசி முடிச்சாச்சு, இன்னும் தெளிவா சொல்லியாச்சு.
ம்.
இன்னமும் இந்த விஷயத்தை வீண் விளம்பரத்துக்காக, உங்களுடைய சுயநலத்துக்காக, நீங்க தெரியணும், நீங்க பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வர்றது. மக்களுக்காக நீங்க வாங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களே உங்க தொகுதி மக்கள், அப்ப உங்க தொகுதி மக்களுக்காக நீங்க உங்க தொகுதிக்கு என்ன வாங்கி தர போறீங்க, என்ன பேச போறீங்க, அதை பேசுங்கப்பா அப்படின்னா அதெல்லாம் விட அதெல்லாம் பேச முடியாதுங்க, எங்களுக்கு வந்து இதாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி அந்த விவகாரத்தையே பிடிச்சிட்டு இருக்காங்க. எது வரைக்கும் பிடிச்சிட்டு இருப்பாங்க தெரியல, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் மக்கள் பார்த்துட்டாங்க. எது மக்களுக்கு தேவை, எது மக்களுக்கு தேவையில்லை அப்படின்றது வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
சோ நீங்க பண்றது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க சட்டசபையில போயிட்டு ஒரு மாதிரி பேசையும், சட்டசபைக்கு வெளியே வந்து ஒரு மாதிரி பேசியும், நடிக்கிறது எல்லாத்தையும் நான் மக்கள் நான் பார்த்தேன்னா பார்த்துன்னு தான் இருக்காங்க. அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி விவகாரங்களை நீங்க கையெடுக்காம இந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல மக்களுக்காக நீங்க என்ன பேச போறீங்க, மக்களுக்கு உங்க தொகுதி மக்களுக்கு நீங்க என்ன வாங்கி தர போறீங்க அப்படின்றதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆனா உண்மையிலேயே பவர்ஃபுல் எதிர்கட்சி அதிமுக அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தை இல்லை. ஆனா இவங்க இது மாதிரி நடக்கிறதுனால மக்களுக்கு ஒரு டவுட் வருது, நீங்க பவர்ஃபுல் அதி எதிர்கட்சியா இல்ல டம்மி எதிர்கட்சியா அப்படின்றது வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்றதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு.
கண்டிப்பா. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான ஒரு அரசியலா இல்லாம, அதாவது பொதுநல அரசியலா இல்லாம சுயநல அரசியலா போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுதான் எண்பது சதவிகிதம் உண்மைன்ற ஒரு கருத்து கணிப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பார்க்கலாம் அவங்களோட சுயநலத்துக்காக அவங்க இன்னும் அந்த கட்சியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போறாங்க அப்படின்றதையும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. கங்கனா ரணாவத் அவங்கள பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம்.
ம்
ஸோ அவங்கள வந்துட்டு யாராலையும் மறக்கவே முடியாது. அவங்க இப்போ ஒரு படம் எடுத்து அதுல நடிச்சிருக்காங்களாம். அதுக்காக ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களாம். அது என்ன படம்?
ஆமா, கங்கனா ரணாவத் எமர்ஜென்சி அப்படின்ற படத்தை என்ன பண்ணிருக்காங்க, அவங்களே இயக்கி அவங்களே நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து சென்சார் போர்டுக்கு போச்சு.
ம்.
ஆஹ் சீக்கியர்கள் பிரச்சனைகள்னால இந்த படம் வந்து சென்சார்கள்லாம் போயிட்டு ரிலீஸ் தேதி வந்து அறிவிக்காம இருந்தது.
ம்.
இப்போ அந்த படம் வந்து என்ன பண்ண போறாங்க, ரிலீஸ் பண்ண போறாங்க.
ம்.
அதுக்கு வந்து வேலைகள்லாம் ரொம்ப மும்முரமா நடந்துட்டு இருக்கு.
எப்போ?
ஜனவரி பதினேழாம் தேதி இந்த படம் என்ன பண்ண போறாங்க, ரிலீஸ் பண்ண போறாங்க.
ம். ம்.
அதுக்கான ஆயத்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. ஆஹ் பிரியங்கா காந்திக்கு என்ன பண்ணிருக்காங்க, அழைப்பெல்லாம் விடுத்திருக்காங்க. ஏன்னா நாடாளுமன்றத்துல வந்து பிரியங்கா காந்தி அவங்கள பத்தி பேசுனதுனால அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிரியங்கா காந்திக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க.
ம். ஆமா. ம்.
பிரியங்கா காந்தி நான் டைம் இருந்தா வந்து பாக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கூட அவங்க சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சோ அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க இந்த படத்து மூலியமா, அதாவது அவங்க ரிசர்ச் பண்ணாங்களாம். இந்த படம் வந்து எமர்ஜென்சி படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்திரா காந்தியை பத்தி நல்லா படிச்சிருக்காங்க, நிறைய ரிசர்ச் எடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, எடுத்திருக்காங்க.
ம்.
அவங்களும் வந்து படிச்சவங்களா இல்லையா, ஆனாலும் அவங்க சொல்லியிருக்காங்க இந்திரா காந்தி வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப பலவீனமாங்க.
ம். ம்.
நான் ரிசர்ச் எடுத்ததுல இருந்து நான் படிச்சதுல இருந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப ஆராய்ஞ்சதுல வந்து அவங்க ரொம்ப பலவீனமானவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பலவீனமானவங்களை தான் மத்தவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா கட்டுப்படுத்த நினைப்பாங்களாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஓகே ரைட், நீங்க சொல்றது வந்து உண்மையே வச்சுப்போம். ஆனா இப்ப பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு, அப்ப பாஜக பலவீனமானவங்க ஒத்துக்கிறாங்களா இல்லையா?
ம். ஆமா.
பாஜக மத்தவங்களை கட்டுப்படுத்தணுன்றாங்க.
ம். ம்.
ஒரு மாநிலத்துல அவங்க ஆட்சி அமைக்கலன்னா எப்படியாச்சும் நாங்க ஊடால பூந்து உழப்பி எப்படியாச்சும் அந்த ஆட்சியை கவிழ்த்து இவங்க எப்படியாச்சும் கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. அப்போ அவங்க பலவீனமானவங்களா இல்லையா? இப்ப மத்திய அரசுல பாஜக இருக்கு, ஒவ்வொரு மாநிலங்களையும் என்ன பண்றாங்க, உரிமைகளை பறித்து ஒவ்வொரு மாநிலத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, முயற்சிக்கிறாங்க.
ம்.
சோ அப்போ பாஜக பலவீனமா இல்லையா?
ம்.
பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்கள்ல ஆளுநர்கள் மூலியமா அந்த மாநிலத்துக்கு நிறைய இடைஞ்சல் கொடுக்குறாங்க, பிரஷர் கொடுக்குறாங்க, கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம். ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ம். ம்.
அப்போ அது அவங்க வந்து பாஜக வந்து பலவீனமா இருக்காங்கன்னு ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
ம். ம்.
அதாவது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா. ம். ம்.
சோ கங்கனா ரணாவத் அவங்க வாயாலே என்ன பண்றாங்க, பாஜகவுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஒரு முடக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா. ம். ம்.
ஏன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் பிரச்சாரத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகக்கே வந்து என்ன பண்ணாங்க, டப் கொடுத்தாங்க கங்கனா ரணாவத்.
ஆமா. ம். ம். ம்.
இப்போ இந்திரா காந்தியை பத்தி பேச போய் பாஜகவுக்கு என்ன பண்றாங்க, ஆப்பு மேல ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஆமா.
அவங்க சொன்னது அவங்களுக்கே தான், பாஜக வந்து ரொம்ப பலவீனமா இருக்கு, அதனாலதான் மத்தவங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அப்ப பிரதமரா இருந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து என்ன பண்ணாங்கன்னா எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. ஆனா இப்போ அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி இந்திய நாடு முழுவதும் இருக்குதுன்னா அது பாஜக அரசால தான். அது கடந்த பத்து வருஷமா, இன்னைக்கு நேத்துக்கு கடந்த பத்து வருஷமா என்ன பண்றாங்க, அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி என்ன பண்ணிருக்காங்க, பாஜக கையாண்டு இருக்கு.
ம்.
அதுதான் நிரசனம் உண்மையா இருக்கு. மாநில அரசுகளோட உரிமைகளை பறிக்குது, தம் வசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. சோ உண்மையிலே பாஜக வந்து ரொம்ப பலவீனமானதா இருக்குது, அது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்.
அவங்க கட்சி எம்பி என்ன பண்றாங்க, தன்னுடைய கட்சியை பத்தி என்ன பண்றாங்க, வெளியே கொண்டு வராங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஆமா. பெருமையா சொல்றாங்க.
முதல்ல போயிட்டு உங்க கட்சி தலைவர்களுக்கும் உங்க கட்சி ஆளுமைகளுக்கும் போய் சொல்லுங்க, நம்ம ரொம்ப பலவீனமா இருக்கோம், அதனாலதான் நிறைய பேர் கட்டுப்படுத்திட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கட்சி ஆளுங்களுக்கு போய் சொன்னாங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்.
ஸோ அரசியல் களத்துல நான் சொன்ன மாதிரி நாளுக்கு நாள் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு சின்ன ஒரு புள்ளியா தான் நம்ம வந்து தினம் தினம் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.